தக்கலை அருகே ஓடையில் பிணமாக கிடந்த வடமாநில தொழிலாளி. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே குமாரகோவில் பகுதியில் தனியார் பால் பண்ணை உள்ளது. இங்கு வளர்க்கப்படும் பசுமாடுகளை பராமரிக்கவும் பாலை விற்பனை செய்வதற்காகவும் ஏராளமான வட மாநில தொழிலாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள். அதில் சத்தீஸ்கர் மாநிலத்தைச் சேர்ந்த ராகுல்குமார் என்பவரும் பணிபுரிந்து வந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு பண்ணையில் இருந்து கடைக்கு சென்ற ராகுல்குமார் நீண்ட நேரமாகியும் திரும்பி வரவில்லை. இதனால் சக ஊழியர்கள் அவரை தேடி சென்றனர். அப்போது நள்ளிரவில் மருந்துக்கோட்டையில் இருந்து குமாரகோவிலுக்கு செல்லும் புத்தனாறு கால்வாய் சாலையில் உள்ள மஞ்சாடிகோணம் பகுதியில் உள்ள ஓடையில் அவர் அசைவற்று கிடந்துள்ளார். இதைக் கண்ட ஊழியர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் அவரை மீட்டு சிகிச்சைக்காக தக்கலை அரசு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதனை செய்த டாக்டர் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளார். தொடர்ந்து தக்கலை போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் ராகுல்குமார் மதுபோதையில் நடந்து சென்று கொண்டிருந்த போது கால் தவறி ஓடையில் விழுந்து தண்ணீரில் மூழ்கி இறந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. தொடர்ந்து இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.